நான் இருந்தம்மா. அம்மா, அவனி அந்த எழுத்த மறந்துட்டியே அம்மா, அந்த எவனோ போய் சேர்ந்துட்டியம்மா. அம்மா, அந்த பத்தடுக்கு மாடி மேல, அவன் அந்த பத்தடுக்கு மாடி மேல அவன் நீ படுக்கிறானே நான் இருந்தம்மா. அவன் அந்த படிப்பு மறந்துட்டியே, அந்த பரலோகம் தான் போய் சேர்ந்துட்டியே. அம்மா, நீ இல்லாத சீமையில, இந்த சதிகார சீமையில
போன வீட்டில் போய் தூங்கியா? தூங்கிட்டா வீட்டில் போனோம்.
என்னை நான் வீட்டுக்கு வந்த கூடிய என்னை வாணி யாரும் அழிப்பா?
லைவ் டைம் போடாங்க.
உன்னை தாலி கட்ட கணவனை பார்த்து கதறானு உனக்கு கண்ணு இல்லையா? நீ எங்க இருந்துமா என்ன பாக்குற? திருமண நாள் முழுதுல என் கூடவே இருந்து எனக்கு நல்ல சொல்லி கொட்டி கொடுத்தியே. இன்னைக்கு எனக்கு யாரும்மா சொல்லி கொடுப்பா? இன்னைக்கு அம்மா இல்லாத புள்ளன்னு நான் தெருவானா? தாய் இல்லாத புள்ளன்னு என்ன தலைமால அடிக்கிறாங்களேம்மா. இந்த கதிக்கெல்லாம் நீ ஆளாவணும் தான் என்ன தனிமரமா விட்டுட்டு போயிட்டியா? நீ போன இடத்துக்கே என்னைய கூட்டிட்டு போக கூடாதாம்மா தாயி. அம்மா, நீ இருந்திருந்தா இப்பேற்பட்ட நிலைமை எனக்கு நேர்ந்திருக்குமா? என்னுடைய சித்தி எனக்கு மாண்ட பிணத்தை எனக்காக திருமணம் செய்து கொடுத்துட்டாங்க. இதுதான் என்னுடைய தலைவதுன்னு இருந்தா நான் இது ஏத்துக்கிட்டு தானம்மா ஆகணும். அம்மா, என்ன செய்வது என்று தெரியாம திக்கு திசை தெரியாம அலைந்திருக்கிறேன். எனக்கு இறைவன் ஒருத்தன் இருந்தா, அந்த இறைவனுக்கு கண் என்பது ஒன்று இருந்தா நிச்சயமா கண் திறந்து பார்த்து எனக்கு கண்டிப்பா ஆதரவு கொடுப்பாரு. நீயும் எனக்கு உறுதுணையா இருந்து எல்லா ஒரு இதுலயும் வழிநடத்தி கொடுக்கணும்மா தாய். அம்மா.